ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். சுஜு ஹாய் ஹாய் சொல்கிறாரு உங்கள் எல்லாத்துக்கும். நீங்களும் ஹாய் சொல்லுங்கள் சுஜுக்கு.
என்ன 41 போகுது?
என்னம்மா என்னம்மா சுஜு? நான் பேசிகிட்டு இருப்பேன், ஏன்னா அவன் பண்ணுற சேட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, அதனால தான் நான் இடையில சம்டைம்ஸ் எதுவும் பேசுகிறதில்ல, சைலண்ட்டாக இருப்பேன். ஏன்னா நீங்களே பாருங்கள் அவன் எப்படிலாம் விளாடுறான், என்ன பண்ணுறான் அப்படின்னு. அப்போ தானே உங்களுக்கு தெரியும் அவன் என்ன மாதிரி சேட்டை பண்ணுறான்னு. அவன் விளாடுற நேரத்தில் நம்ம பேசினாலும் அவன் அதை கேட்டு நமக்கு ரியாக்ட் பண்ண மாட்டான், அவன் இஷ்டத்துக்கு தான் விளாண்டுட்டு இருப்பான். அதனால அந்த நேரத்தில் நம்ம எதுவும் பேச முடியாதுல்ல, அதான்.
இந்த பருப்பு தோசைனா எப்படி எல்லாருக்கும் தோசை ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி துபாயில
சிக்கு C C C C C C சுஜுமா
பருப்பு ஆயிரம் காய்கறி
என்னம்மா பார்த்து பார்த்து மேலே பார்த்து சிரிக்கிறியா, என்னது?
வேற போடுவாங்க ஹெல்தி.
ஆ?
அதனால தனியா போட்டா நான் சாப்பிடவே கூடாது. ஸ்டவ்ல போட்டா அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா கலரே வரலையே, எப்படி இருக்கே அப்படின்னு கேட்டேன். இல்ல சாப்பிட்டாதான் அது முடியும்னு சொல்லிட்டு அதை தனியா அரைச்சு உள்ள போட்டு அதோட கலரு.